வணக்கம் நேர்களே, இது உங்கள் Athirchi Video. அதிக மன அழுத்தம் காரணமா கடுமையான தலைவலி பிரச்சனைகள் சிலருக்கு ஏற்படலாம். ஆனா அதுவே கொஞ்சம் நாள்பட்ட தலைவலியா இருந்தா அதற்கு பல்வேறு உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கலாங்க. அதிலும் கண், பின்புற தலை, தலையை சுற்றியுள்ள பகுதிகளில் அதிக வலி ஏற்பட்டா அதை ஒருபோதும் அலட்சியப்படுத்தக்கூடாது என்று மருத்துவ நிபுணர்கள் தெரிவிக்கிறாங்க. ஏன்னா இந்த வலியானது மூளையில் கட்டி, மூளையில் கசிவு மற்றும் மூளைக்காய்ச்சல் இது போன்ற நோய்களின் அறிகுறியா கூட இருக்கலாங்க. அது மட்டும் இல்லாம நாளடைவுல இந்த வலியானது தீவிர தலைவலிக்கு வழிவகுக்கும் என்பதால இதனை அலட்சியப்படுத்தாம மருத்துவரை பார்த்து ஆலோசனை பெறுவது மிகவும் நல்லதுங்க. மேலும் இது குறித்து ஒரு சில ஆபத்தான அறிகுறிகள் தென்பட்டா அதை தாமதிக்காமல் மருத்துவ ஆலோசனையை பெற வேண்டும் என்பது சொல்லியிருக்காங்க. அந்த அறிகுறிகள் என்ன என்னன்னு நாங்க இப்ப பார்க்க போறோம். தினமும் அதிக நேரம் கண்களுக்கு வேலை கொடுக்கறதால கண்களின் அதிக அழுத்தம் ஏற்படுது. இதனால கடுமையான தலைவலி பிரச்சனைகள் ஏற்படும். நாம் உட்காரும் போது நமது கழுத்தின் பின்பகுதி மற்றும் முதுகுத்தண்டு பகுதியில கடுமையான வலியை உணரக்கூடுங்க. அதிகப்படியான தலைவலி மற்றும் இடுப்பு வலி காரணமா சில நேரங்கள்ல வாந்தி மற்றும் வயிற்று குமட்டல் போன்ற பிரச்சனைகள் கூட ஏற்படுத்தும். தலைவலி அதிகமா இருக்கிறதால சிலருக்கு கடுமையான காய்ச்சல், சளி போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு கூட அதிக வாய்ப்புகள் இருக்குங்க. அன்றாடம் நாம் செய்யும் செயல்கள் மற்றும் நடந்து கொள்ளும் விதங்கள்ல அதிக மாற்றங்கள் ஏற்படும். அதிலும் சிலர் அதிகப்படியான கோபம், மன உளைச்சலுக்கு ஆவாங்க. மேலே சொல்லப்பட்ட அறிகுறிகள் தென்பட்டா உடனே மருத்துவரை அணுக வேணுங்க. ஏன்னா இது மூளை தொடர்பான நோயாக கூட இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள Athirchi Video சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.